ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் பதினோராம் பாசுரத்தில் மாறி மாறாத தண்ணம்மலை வேங்கடத்து அண்ணலை வாரி மாறாத பைம்பூம்பொழில் சூழ் குருகூர் நகர் காரிமாறன் சடகோபன் சொல் ஆயிரத்து இப்பத்தால் வேரி மாறாத பூமேலிருப்பாள் வினை தீர்க்குமே என்று பாடுகிறார். மழையானது எப்போதும் பொய்க்காமல் பொழிவதன் காரணமாக குளிர்ந்தும் காண்பதற்கே மிகவும் எழிலுடன் கூடிய திருவேங்கடம் என்ற திருமலையிலே நமக்கும் பூவின் மிசை நங்கைக்கும் இன்பனை என்பதற்கேற்ப நித்திய அனபாயினி, அதாவது எப்போதுமே அவனை விட்டு பிரியாதவளான அந்த பெரிய பிராட்டியாரை கூட முந்திக் கொண்டு நித்திய சம்சாரிகளான நம்போல் தாழ்ந்தவர்களுக்கு முகம் கொடுக்கைக்காக சீலகுணமே வடிவெடுத்து எழுந்தருளி நிற்கிற திருவேங்கடமுடையான் விஷயமாக அந்த திருமலையைப் போலவே நீர்வளம் எப்போதும் குறையாதபடி உள்ளதும் பசுமையான மலர்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்ததும் ஆகிய ஆழ்வார் திருநகரியிலே எழுந்தருளி உள்ளவரும் காரிமாறன் என்று கொண்டாடப்படுபவரும் ஆகிய நம்மாழ்வார் அருளி செய்த ஆயிரம் பாசுரங்களிலே உள்ள இந்த பத்து பாசுரங்களை கற்பவர்களுக்கு பரிமளம் மாறாத தாமரை பூ மீது வீற்றுள்ள மகாலட்சுமியானவள் அவன் அனுகிரகம் பண்ண வரும்போது அதை மேன்மேலும் வளரச் செய்பவளாய், அவன் நிகிரகம் பண்ணும்படி ஆகும்போது அதை தணிப்பவளாய் இருந்து நாம் அவனுக்கு கைங்கரியம் பண்ணவும் அவனோடு சேர்ந்து இருக்கவும் தடையாய் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கிக் கொடுப்பாள் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.